பெண்கள் என்றைக்கு முழு விடுதலை அடைகிறார்களோ அன்னைக்குத்தான் சுதந்திரம். இப்போ சுதந்திரம் கிடையாது. பெண்கள் இன்னைக்கு விடுதலையாக இருக்கிறார்களா? ஆகியிருக்கிறாங்க. ஒரே ஒரு கதையோடு நான் முடிச்சுக்கிறேன். ஒரு பள்ளிக்கூடம், பள்ளிக்கூடத்தில் பிரேயர் முடிஞ்சது. இந்த டீச்சர் உட்காந்துருக்காங்க, நின்றுக்கிட்டு இருக்காரு. லேட்டாக வரவங்கெல்லாம் பார்க்குறாங்க. ஏன் லேட்டாக வந்த? ஒரு பையன் காம்பவுண்டு வாழை தாண்டி வாரான், இங்கே வாடா, என் பள்ளிக்கூடம்னு என்ன நினச்சேன், இங்கே வா, சப்புன்னு ஒரு அடி அடிச்சு அவன் தடவிக்கிட்டே நிற்கான். என்ன தாண்டி வர்ற நீ, ஒரு டிசிப்ளின் வேண்டாம். இல்லை மிஸ், இந்த கடிதத்தை எங்கள் அப்பா வந்து ஹெட்மாஸ்டர் கொடுக்க சொன்னார், கொண்டா அப்படி கடிதத்தை வாங்கி நாலாக கிழிச்சி குப்பையில் போட்டு உங்கள் அப்பா வர சொல்லு, போ. அங்கே நிற்கிற ஆளில் போகிறான், எல்லாம் ஒரு ஓரமாக உட்காரு, எதுக்கு இங்கே நிற்கிறீங்க, எதுக்குமா நிற்கிறீங்க? இல்லை நான் யூகேஜிக்கு சீட்டு வாங்க வந்தேன். நீ போய் உட்காரு முதல்ல, இதுக்கு முன்னாடி எங்கே படித்த, அங்கேருந்து ஏன் இங்கே வர்ற, போ உட்காரு, வரிசையில் உட்காரு. அட்டகாசம் பண்ணுறான். அட்டகாசம்னா நேர்மையாக பள்ளிக்கூடம் எப்படி இருக்கணும், டிசிப்ளின் இருக்கணுங்கிறதுக்காக. ஒரு கிளாஸில் சத்தம் போட்டு பாடம் நடத்துகிற ஒரு பையங்கள்லாம் கத்துறான். மூணாவது மாடி, மொத்தம் மூணு மாடி அந்த பள்ளிக்கூடம். விறு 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 மூணாவது மாடிக்கு போய் அந்த டீச்சரை பார்த்தா, டீச்சர் புதுசாக வந்த டீச்சர், நல்ல பாட்டு சேலையெல்லாம் கட்டி, இந்த பிள்ளைகளை நம்ம கைக்குள்ளே ஓட்டு வச்சுக்கணும்னு சொல்லி பிள்ளைகளை கொஞ்சம் நல்லா சுதந்திரமாக விட்டுச்சு அந்த அம்மா. அப்போ தான் அந்த பிள்ளைகளை நல்லா நாலு பின்ன நம்ம ஹேண்டில் பண்ண முடியும்னு விறு விறு விறுன்னு வந்து அந்த டீச்சரை பார்த்து, you are a teacher, obedient வேண்டாம் பிள்ளைகளுக்கு, சைலன்ஸ் இருக்க வேண்டாம், ஒபீடியன்ட் இருந்தால் சைலன்ஸ் இருக்கும், சைலன்ஸ் இருந்தால் ஒபீடியன்ட் இருக்கும். பிள்ளைகளை இப்போ கத்த விட்டுக்கிட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கியே, அங்கேருந்து கத்துறான் ஒரு பையன், கீழே வரைக்கும் கேட்குது. முதல்ல நாகரிகத்தை கற்றுக் கொடு குழந்தைகளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போட்டு வந்துடுறான். அவள் அப்படியே அன்றைக்கி தான் பட்டுச்சேலை உடுத்திட்டு வந்திருக்கா, அப்படியே வேர்த்து விறுவிறுத்துருச்சு. கீழே வந்தான். கீழே வந்தால் டீச்சருக்கு ரெஸ்ட்டு ஓய்வு அறை இருக்குல்ல, அங்கே வந்தால் அங்கே யாரும் தூங்கக்கூடாதுன்னு ஹெட்மாஸ்டர் சட்டம் போட்டிருக்கு. இப்போது அந்த அங்கே நாலு பேர் தூங்கிக்கிட்டு இருக்காங்க, ஹெட்மாஸ்டர் அம்மாவே தூங்கிக்கிட்டு இருக்கு. ஏம்மா நீங்கள் தானே சட்டம் போட்டீங்க, இப்போ நீங்களே தூங்கிக்கிட்டு இருக்கியா? சரி அம்மா, அடுத்த மாதம் நான் நான் ரிட்டையர்ட் ஆக போகிறேன், கொஞ்சம் அலுப்பாகி போச்சு, ரெஸ்ட்டு பீரியடு, தூங்கிட்டேன், ஐயோ ஓன் தொல்லை தாங்க முடியாதம்மான்ட்டு எந்திரிச்சு உட்காடுறான். அவ்வளோ கரெக்டாக இருக்கு ஒரு டீச்சர் தான். விறுவிறுன்னு போகிறான். இப்போ மத்தியானம் பெல் அடிக்க போகிறான், ஒரு நிமிஷம் இருக்குது. பியூன் போய் பெல் அடிக்க போகிறான். ஏய் நிறுத்துப்பா, ஒரு நிமிஷம் இருக்குல்ல, என்ன பறக்கிற நீ? நான் ஒரு நிமிஷம் தானம்மா. ஏய் ஒரு நிமிஷம்னா ரெண்டு மார்க் கேள்வியில் ஒரு பிள்ளை ஃபெயில் ஆயிரும் தெரியுமா? ஒரு நிமிஷத்தில் ரெண்டு கேள்வி எழுதிடலாம். உனக்கு வேலையாக இருந்தால் போ, நான் பெல் அடிச்சுக்கிறேன், போ.
அப்படின்ட்டு இந்த அம்மாவே கரெக்டாக ஒரு நிமிஷம் காத்திருந்து பெல் அடிக்கும். அவ்வளோ ஒழுக்கமாக வச்சுருக்க பள்ளிக்கூடத்தை. பாத்ரூம் போனால் நல்லா கழுவி விடுது அந்த அம்மா. இங்கே சரியாக கழுவ மாட்டேங்காங்க அப்படின்னு கழுவி விடுமா, கழுவி இந்த அம்மாவே கழுவி விடுது. சாப்பிட்டு நேரம் பிள்ளைகள்லாம் சாப்பிட்றாங்க, எல்லாம் சுற்றி பார்க்குது. ஒரு பிள்ளை ப்ரெட்டு மட்டும் கொண்டு வந்திருக்கா. என்னம்மா, எங்கள் அம்மாவுக்கு லேட்டாச்சு மேடம், எங்கள் அம்மா வேலைக்கு போயிடுச்சு, அதை நானாக வறுத்து கொண்டாந்தேன். சரி சரி இரு இரு, ஏ கேண்டீனில் போய் ஒரு சாம்பார் சாதம் வாங்கிட்டு வா அந்த குழந்தைக்கு, எனக்கு ஒரு ச தயிர் சாதம் வாங்கிட்டு வா. ஏய் பிள்ளைகள்லாம் என்ன ஒழுங்காக சாப்பிடுங்க. ஒரு பிள்ளை சிக்கன் மட்டன் இதெல்லாம் சாப்பிட்றாங்க. பொம்பளை பிள்ளை, ஏய் பொம்பளை பிள்ளை இப்படியெல்லாம் சாப்பிடாதீங்க குண்டாயிருவீங்க அப்படின்னு சொல்லி சத்தம் போடுது. பையங்களாம் நின்றுக்கிட்டு சாப்பிட்றாங்க. ஏய் நின்றுக்கிட்டு ஏன்டா சாப்பிட்றீங்க? இல்லை மேடம் ஃபேண்ட் அழுக்காயிரும், அழுக்காக இருக்குது, இங்கே வாங்கடான்ட்டு ஒரு ரூமை திறந்து விட்டு எல்லாம் உள்ளே உட்காந்து சாப்பிடுங்கடா. கண்டிப்பாக இருக்குது, கருணையோடு இருக்குது, இவ்வளவு நடக்குது. இப்போ ரெண்டாவது பீரியடு மத்தியத்துக்கு மேலே கிளாஸ் ஆரம்பிச்சிச்சு. ஆரம்பித்தா ஒரு பொண்ணு ஓடியாரா, மிஸ் மிஸ் பிளட் மிஸ். எதுக்கு, என்னம்மா என்னம்மா? அந்த பொண்ணு ஏஜ் அட்டன்மெண்ட். அப்படியா? ஐயோ இங்கே இரு, கொஞ்சம் இரு, ஒரு நிமிஷம் இரு, நர்ஸை கூப்பிடு. எல்லா ஸ்கூல்லையும் நர்ஸ் இருப்பாங்க. நர்ஸு உடனே ஃபோன் போட்டு கூப்பிட்டு அந்த பிள்ளையை க்ளீன் பண்ணுமா, நான் போய் நாப்கின் வாங்கிட்டு வரேன், ட்ரெஸ் வாங்கிட்டு வரேன் அப்படின்ட்டு வேகமாக டவுனுக்கு ஓடுறா, வாங்கிட்டு வர்றா. அந்த வீட்டை பிள்ளைக்கு அங்கே அங்கே ஃபோன் போடு, வீட்டுக்கு வீட்டுக்கு ஃபோன் போடு. பக்கத்தில் உட்காந்து அந்த பிள்ளையை தலையை தலையை கொடுத்து, பயப்படாதம்மா பயப்படாது. பக்கத்தில் இருக்கிற பிள்ளைய, ஏ உனக்கு அனுபவம் இருக்குல்ல, சொல்லிக் கொடு அவளுக்கு, பயப்பட வேண்டாம்னு சொல்லு, இப்படி தான் இருக்கும்னு சொல்லு, அது என்னன்னு சொல்லிக் கொடு அப்படின்னு சொல்லி இவ்வளோ சொல்லி அப்போ பரபரப்பாக பெத்ததை விட ஓடிக்கிட்டு திரிறான். இப்போ பிள்ளைகள்லாம் அங்கேருந்து எட்டி பார்க்கு, கோ எல்லாம் போ, அவன் கிளாஸுக்கு போ, என்ன வேடிக்கை, யாருங்க வரக்கூடாது, எட்டி பார்க்காது, எல்லாம் ஓடி போயிட்டாங்க. அப்போது தாய் தகப்பன் வர்றாங்க. வரும்போதே தகப்பன் அவர் கண் கலங்கிட்டார், மக பெரிய பிள்ளை ஆகிட்டாலே அப்படின்னு சொல்லி பக்கத்தில் தடவி கொடுத்து, you become a woman அப்படின்னு சொல்லி தடவி கொடுத்து கண்ணீர் வடிக்கிறார். அந்த அம்மா அதுக்கு மேலே கண்ணீர் வடிக்க, இங்கே பாருங்க அவளே பயந்து போயிருக்கா, நீங்கள் எதுக்கு அழுகுதுக்கிட்டு இருக்கீங்க, அவளுக்கு தைரியம் சொல்லுங்கம்மா, தைரியம் அம்மா, ரொம்ப சந்தோஷமா, என் பிள்ளையை இப்படியெல்லாம் பார்த்துக்கிட்டீங்களாம்மா, இன்னைக்கு ஒரு டீச்சராக இருந்துக்கிட்டு எங்களை ஃபோன் போட்டுக்கிட்டு பேசாமல் இருக்காமல் டவுனுக்கு போய் துணி வாங்கிட்டு வந்து கார்மெண்ட்ஸ் வாங்கி கொடுத்து மாற்றி கொடுத்து என்னம்மா உங்களுடைய தொண்டு, ஏம்மா இந்தாங்கம்மா, ஏய் சும்மா இருங்கய்யா, அதெல்லாம் என்னை அசிங்கப்படுத்தாதீங்க, இங்கே இருக்கிற குழந்தை பூரா என்னுடைய குழந்தைகள், என்ன இப்படி பேசுகிறீங்க, இப்படி விட்டுருமா நாங்கள், என் பிள்ளை இல்லையா, சொன்னமில்ல, அந்த பிள்ளையை சந்தோஷமாக வீட்டுக்கு கூப்பிட்டு போங்க அப்படின்னு. அந்த பிள்ளைக்கு சந்தோஷம், ஆட்டோவில் ஏறுது. இப்போ மேலே பார்க்குறா அந்த பிள்ளையோட கிளாஸில் அந்த பிள்ளைகள்லாம் மேலே எட்டி பார்க்கு. இப்போ சத்தம் போடல, அடியே கங்கராச்சி பண்ணுங்கடியா அவளுக்கு, எல்லாரும் கங்கராச்சி பண்ணுங்க அப்படின்னு இப்போ சொல்லுது. பிள்ளைகள்லாம் அங்கே இருந்துக்கிட்டு Deepa congrats congrats I love you தீபான்னு சத்தம் போடுது. கண்கலங்க அந்த பிள்ளை வீட்டுக்கு போகிறா. ஸ்கூல் விடுறாங்க.
ஸ்கூல் விட்டால் எல்லாரும் அவங்க போயிடறாங்க. ரெண்டு மூணு பிள்ளைய உட்காந்துருக்கு. ஏம்மா என்ன நீங்கள் வீட்டுக்கு போகலையா? இல்லை மேடம், எங்கள் அம்மா லேட்டாக தான் வருவாங்க, எங்கள் அப்பா லேட்டாக தான் வருவாங்க, அங்கே எனக்கு பாதுகாப்பு இல்லை மேடம், ஸ்கூல்லேயே இருக்கேன், ஆறு மணிக்கெல்லாம் வந்து என்னை கூப்பிட்டு போவாங்க. ஏன் சாவி ரெண்டு வச்சுக்கிட வேண்டியதானே, நீ ஏன் வந்து இப்போ இப்படிலாம் இருந்தால் என்ன அர்த்தம்? அப்படியே கொண்டா நம்பரை கொண்டா, நம்ம உங்கள் அப்பாவுக்கு ஃபோன் போட்டு சத்தம் போட்டு இன்னொரு சாவி அவளை கொடுங்க, அப்போ போய் வீட்டில் இருக்கட்டும், இங்கே இருந்தால் என்ன அர்த்தம்? இப்படிலாம் சத்தம் போட்டு எவ்வளோ பண்ணிட்டு அந்த பள்ளிக்கூடம் விடும்போது அந்த கேட்டுக்கு பக்கத்தில் ஆட்டோ நிப்பாட்டிருக்கான், கார் நிப்பாட்டிருக்கான். அவனையெல்லாம் போய் ஏய் தூ எட எல்லாத்தையும் எடுறா, யார் யார் இங்கே வந்து என்ன நிப்பாட்டி வச்சிருக்க, இந்த ஸ்கூலாக என்னன்னு நினச்சேன், எடுறா எல்லாம் போய்ட்டு ஆட்டோ எடு, யார் டூ வீலரு, ஏமா மரியாதை பேசுமா, ஏய் போறியா இப்போ போலீஸ் சொல்லவாடா, தூக்கிட்டு போடா அந்த பக்கம். அப்படியெல்லாம் அந்த எல்லாம் பண்ணி இனிமேல் தான் கதை இருக்குது. இவ்வளோ பண்ணுறா ஸ்கூலில், இறக்கமாக இருக்கா, கண்டிஷனாக இருக்கா, இவ்வளோ பண்ணுறா. வீட்டுக்கு போகிறா. மாமியா வந்துட்டியாத்தா, போய் பூரா வெட்டி முறிச்சிட்டு வந்துட்ட, காலையிலேருந்து நீ பொங்கி வச்ச சோத்தை தின்னுட்டு கொலை பட்டினியாக கிடக்கேன், ஒரு டிஃபனும் பண்ணி கொடு, ஆடி அசைஞ்சு வருவேன் மெல்ல. மகன் அங்கே தான் இருக்கா, கோச்சிட்டு வந்திருக்கா புருஷன் கூட, அவளை பண்ண சொல்லலாம்ல டிஃபனு. அவள் பிள்ளைக்கு அப்போ தான் சடை போட்டுக்கிட்டு இருக்கா. இவ வேகமாக போய் டிஃபன் பண்ணி அத்தைக்கு கொடுத்து நாத்தனாள் கொடுத்து பிள்ளைக்கு பால் காய்ச்சி வச்சு லேசாக கண் அசந்தா, லேசாக தான் அசந்துருக்கா. வேகமாக வந்து பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வந்து அவளுக்கு ஒரு பையன் இருக்கான். அம்மா எம்மா எம்மா எந்திரிமா எந்திரிமா, அப்பா வந்துட்டாரு. என்னடா என்னடா என்ன தூங்குறாளாவா? ஆ வந்த உடனே என்னமோ பெரிய என்ன எந்த வேலைக்கு போயிட்டு வந்தான்னு சொல்லி தூங்கிட்டு இருக்கா, பண்ணி பண்ணி மாதிரி தூங்கிட்டு இருக்கா. ஒரு இட்லி வைப்போம் டிஃபன் செய்வோம் அந்த அக்கறை இல்லை அவளுக்கு அப்படின்னா. ஒன்று வேகமாக ஒன்றுமே பேசாமல் வேகமாக டிஃபன் பண்ணி யாருக்கு என்னென்ன சட்னி பிடிக்கும், புதினா சட்னி பிடிக்குமா, தேங்காய் சட்னி பிடிக்குமா, அந்த எந்த சட்னி பிடிக்கும்னு சொல்லி வேகமாக செஞ்சு எல்லாரையும் சாப்பிட வச்சு, அதுக்கப்புறம் அவர் குளித்து, அதுக்கப்புறம் அவர் நைட்டிக்கு மாறி, அதுக்கப்புறம் தூங்குறா. அவனுடைய கை அவன் மேலே விழுகுது, இடம் கொடுக்குறாள். காலையில் உடம்பு வலியோடு எழுந்திருச்சு முதற் காரியமாக குளிச்சுட்டு எல்லாருக்கும் டிஃபன் பண்ணி எல்லாருக்கும் டிஃபன் கட்டி கொடுத்து புருஷனை அனுப்பிவிட்டு பையனை அனுப்பிவிட்டு எவ்வளோ சாப்பிட்டு வேகமாக கொடையை தூக்கிட்டு எட்டு இருபத்தாறுக்கெல்லாம் ஸ்கூலுக்கு போகிறா. நீங்கள் யோசனை பண்ணி பாருங்கள், ஸ்கூல்லேருந்து வந்ததுலேருந்து இப்போ எட்டு இருபத்தாறு வரைக்கும் வீட்டில் அவள் ஏதாவது பேசினாளா? ஏதாவது பேச முடிஞ்சதா? எட்டு இருபத்தாறு ஸ்கூல் புக்கு முன்னாடி போய் நிற்கா. என்ன அங்கே கூட்டம்? யாரா அவன் ஆட்டோக்காரன்? ஆட்டோ தூக்குடா. யாரா டூ வீலரு? பின்ன என்ன பிள்ளைகள்லாம் அங்கே கூட்டம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க, எல்லாம் உள்ள ஓடு. இது அவளுடைய வெளிச்ச பக்கம். எங்கே அவளுக்கு சுதந்திரம் இருக்கு? வீட்டில் அவளுக்கு சுதந்திரம் இருக்கா? அவளால் பேச முடிந்ததா? இப்படி ஒரு அற்புதமான கதை எழுதியது எனக்கே ஆச்சரியமா இருக்கு. பாலகுமாரன் டீச்சர்னு ஒரு கதை.
பெண்ணடிமை தீருமட்டில் பேசும் திருநாட்டில் மண்ணடிமை தீர்வது முயல்கும்பேன்னு பாரதிதாசன் சொன்னாரே. இல்லை, என்றைக்கு பெண்கள் சுதந்திரமாக இருப்பார்கள்? வீட்டிலே வேலை செய்கிற இடத்துல தான் அப்படி இருக்கிறாங்க. எவ்வளோ சுதந்திரமாக இருக்காங்க, எவ்வளோ கராராக இருக்காங்க. அவங்க கையில் நிர்வாகம் கொடுத்தா எப்படி இருக்கும்? எப்படி இருக்கும் நாடு? அதுதான் இன்னைக்கு கூட சொன்னாங்க, அற்புதமாக சொன்னாங்க. பெண்கள் அங்கே இருந்தாங்கன்னு அந்த இன்னைக்கு இந்த யுத்தமே நடந்திருக்காது ஐயா. எங்கே? பாலஸ்தீனத்தில், இஸ்ரேலில், அந்த அந்த ரெண்டு நாட்டிலையும் பெண்கள் எங்கே இருக்காங்கன்னு தேடி தாங்க கண்டுபிடிக்கணும், தேடி தான் கண்டுபிடிக்கணும். அவ்வளோ அதல பாதாளத்தில் கிடக்குறாங்க. இப்போ யார் முதல்ல பலியாகிறது? பெண்கள் தான். அப்போது பெண்கள் தான் நிர்வாகத்திறன் உடையவர்கள். அந்த அறிவுத்திறன் நமக்கு இருந்தால், அந்த அறிவுக்கண்ணை நாம் சரியாக திறந்தால் இந்த நாடு சுபிட்சம் பெறும், இந்த நாடு வளம் பெறும். நன்றி, வணக்கம்.